ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் துவரம் பருப்பு, 5-6 பல் பூண்டு, ஒரு பெரிய தக்காளியில் பாதி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம சேர்த்து இஞ்சி, சின்ன துண்டு அளவு இஞ்சி, இதெல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்க தேவையான பொருட்கள் ஒரு பாதி தக்காளி, பூண்டு தட்டி வச்சுக்கலாம், கருவேப்பிலை. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு, கடுகு பூண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு பொரிஞ்சதும் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரசம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம புளியும் வாஷ் பண்ணி அது அந்த மிக்சிங்கோடையே அரைச்சிட்டோம். புளி கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த வதங்கினதும் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு நுரை வந்ததும் ஒரு கொதி வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கி கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், சும்மா சூப் மாதிரியும் குடிக்கலாம். சூப்பர் டேஸ்டியான ரசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.